ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்பின் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட தேவனுடைய கிருபையும் தேவனுடைய அபிஷேகம் அந்த கால வேளையிலே அநேக பேர் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தருடைய கிருபை இல்லாம நம்ம வாழவே முடியாதுங்க. ஆமென். இந்த நாளிலே கூட அற்புதங்களை செய்கிற தேவன் அப்பா யூடியூப் வழியாக, பேஸ்புக் மூலியமாக, ஒவ்வொரு ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற, ஒவ்வொரு சேனல்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பின் பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, மகிமைப்படுத்துவாராக. தேவ கிருபை உங்களை தாங்க போகுது. காலை வேளையிலே அநேக கஷ்டங்கள் வேதனையோடு நீங்கள் இருந்தாலும் என் தேவனை நோக்கி நீங்கள் பார்க்கும்போது கர்த்தருடைய மகிமை இறங்க போகுது. கர்த்தருடைய கிருபை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஆமென். அப்பா கிருபை இல்லாம நாங்க வாழ முடியாது ஆண்டவரே. அவர் கிருபை தான் நம்மளை வழிநடத்தும். போகும்போது வரும்போதும் பாதுகாத்துக் கொள்கிறவர் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை தான். ஆமென். அவர் மகிமையின் தேவன் நம்மளோடு இருக்கிறார், நம்மளோடு இருக்கிறார். நம்ம வலதுபுறமும் இடதுபுறமும் அப்பா நம்மளை பாதுகாத்துக் கொள்ள தூதர்களை காவல் வைக்கிறார். என் பிள்ளைகள் அன்றே வெளியே போகும்போது அப்பா சேஃப்டியாக போயிட்டு வர தேவன் உதவி செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அது விசுவாசம் தெரியல. நாங்களாம் ஜெபத்தோடு நாங்கள் வெளியே போகும்போது கர்த்தர் எங்களை பாதுகாத்துக் கொள்வார். அநேக விபத்து ஆமென் எங்களை நெருங்கி வந்தாலும் அதை தடைகளை உடைக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தும்பா, நாமம் மகிமைப்படுத்தும். ஆவியானவரே அப்பா என் பிள்ளைகளுக்கு, என் சகோதரனுக்கு, சகோதரிக்கு, அப்பா சிறு பிள்ளைகளுக்கு அநேக காரியத்துக்காக அப்பா அவர்கள் வேண்டிக் கொண்டிருப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறாம வந்திருக்கும். கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் தாங்கப்பா. அவர்கள் வேண்டுதல்கள் நிறைவேற்றும்படியா செபிக்கிறேன். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாது. ஆண்டவருடைய அன்பு என்றும் மாறாதுங்க. மனுஷனோ அப்பா முகத்தை பார்க்கிற தேவனோ இதயத்தை ஆராய்கிற தேவன். நம்ம இதயத்துல என்ன கஷ்டங்கள் வேதனை இருக்கிற அவர் அறிந்திருப்பாருங்க. அது போலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் தேவைகளோடு காத்திருக்கும் போது அந்த தேவைகளை சந்திக்கிற தேவன் நம் ஆவியானவர். ஆமேன். நாளை கூட ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ரத்த கோட்டைக்குள்ளே நாம் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது. ஆமென். நம் ரத்த கோட்டைக்குள்ள வந்த போது, ஆண்டவருடைய கோட்டைக்குள்ள வந்த போதுக்கு எந்த பிசாசும் நெருங்க முடியாதுங்க. எல்லா தடைகளை உடைப்பார். ஆமென். கட்டுகளை நீக்கி போடுவார். கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நாம் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான்.
பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நாம் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனிமேல் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். அவரே என் வாழ்வில் பெலனானார். ஆறுக்கு அஞ்சு. ஆமென். அவர் நம் வாழ்வில பெலனாவார். அவரே வழிநடத்தி ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். நம் நாளிலே கூட இந்த பாடல் அநேக பேருக்கு தெரிந்த பாடல் தான். என்னோடு பாடும்போது துதிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூடப்பா அப்பா, இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அவர்களை கண்ணோக்கி பாருங்களப்பா. அவர்களை ரத்த கோட்டையில மூடி மறைத்து கொண்டு அப்பா அவர்கள் வலதுபுறம் இடதுபுறம் தூதர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாது செபிக்கிறேன் அப்பா. அந்த போகும்போது வரும்போதும் பாவ முடியும் வல்லமை அசாங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஜெபத்தோடு அவர்கள் செல்லும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் வழிநடத்தி ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துங்கப்பா. அவர்கள் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. இந்த நாளிலே கூட அப்பா ஜெபிக்கும் போது அவர்கள் வியாதிகள் மறந்து போகட்டும். எல்லா கட்டுகள் உடைக்க முடியாது ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தை தடைகளை நீக்கி போடுங்கப்பா. மண் சுவர்கள் அப்பா இயேசுவின் மதில் சுவர்களை உடைத்து போட முடியாது ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் செழிப்பாய் வளர, உம்முடைய ஊழியத்துல வளர, உம்முடைய ஊக்காக ஓட என் தேவன் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியம் நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.